Agri Info நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாகுபடியவும் செவ்வாழை சாகுபடியவும் இந்த விவசாயிகிட்ட வந்து அவரோட அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி வந்திருந்தோம். வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடங்கள்ல வந்து இலவசமாகவே அரசு மானியத்தில் வந்து குளம் வெட்டி பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த குளங்கள் வந்து எந்த விதத்துல வந்து இவர் பயன்படுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறத வந்து இவர் சொல்லும்போது நமக்கே வந்து ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அப்படி என்ன சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய விவசாயம் சம்பந்தப்பட்டது, கால்நடை சம்பந்தப்பட்ட நிறைய தகவல் நம்ம சேனலை பதிவு செஞ்சிருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரியான தகவல் வந்து அடுத்தடுத்து பதிவு செஞ்சுட்டு வருவோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆனா இந்த ஊரணி வந்து நீங்க தோண்டினதுக்கு வந்து காரணம் என்னன்னு சொல்லுங்களேன்.
இந்த ஊரணி வந்து கிட்டத்தட்ட இப்போ அது வெட்டி ஒரு 15 வருஷம் 14 வருஷம் கிட்ட இருக்கும்.
ஓ சரி.
வெட்டியோ வருஷம் வருஷம் வந்து நம்ம விலையில உள்ள தண்ணியை வந்து இதை வந்து இப்போ ஒரு வருஷத்தில் 2 ட்ரிப்பு லேசாக பெருகிரும்.
ஆ. ஓ சரி சரி.
அப்படி பெருகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துக்கு நல்ல நீர் மட்டம், தண்ணி நல்லா நல்லா தண்ணி நல்ல நீர் மட்டம் நல்லா இருக்கும், இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். இருந்துக்கிட்டே இருக்கும். ம்.
இதே மாதிரி அங்கே ஒரு ஊரணி இருக்குது.
உங்களுக்கு தான்.
ஆமாம்.
ம்.
அதுவும் அது பக்கத்தில் போர் 2 போர் ஆழ்குழாய் கிணறு போர் இருக்குது.
சரி.
அது பார்த்தீங்கன்னா அதுக்கு அது சப்பளம் கொடுக்கும்.
அதுக்கு அது சப்ளை கொடுக்கும். சரி.
ஒரு வறட்சியான பூமி இந்த ஏரியா இருந்தாலும் இந்த குளங்கள் வந்து நம்ம வெட்டி இந்த குளங்கள் டிபார்ட்மெண்ட் நமக்கு ஒரு பராமரித்து கொடுத்ததுனால இதை விட்டு
ம். உங்களுக்கு தண்ணி இருக்கும். ம். ம். இது நீங்கள் வந்து அரசு மானியத்தில் தான் நீங்கள்.
இது அரசு தான் செஞ்சு கொடுத்துச்சு. ஆமாம், இது அரசு தான் அந்த அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து தான் நமக்கு இதை பண்ணி கொடுத்தாப்புல.
ஓ சரி சரி. ஆ. ஓ சரி. ஓ சரி. இதே மாதிரி எத்தனை ஊரணி வச்சுருக்கீங்க?
இது மாதிரி நம்மகிட்ட இது ஒன்று, அதுக்கு அடுத்து அங்கே மேற்க ஒன்று, ஒரு ஊர், 2 ஊரணி இருக்குது.
2 ஊரணி இருக்குது. ம். இந்த ஊரணி அமைக்கிறது மூலமாக வந்து நம்ம கிணத்துகளில் வந்து தண்ணி வந்து நல்லா சப்ளை ஆகும்.
ஆமாம், நம்ம கிணறு மட்டும் இல்லை, பக்கத்து வரைக்கும் நல்லா ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடாக தண்ணி வந்து நல்ல ஒரு செல்வாக்கு நல்லா இருக்குது வைங்களேன்.
ஆ. ஓ சரி சரி சரி.
ஆமாம், வந்து மழை பேஞ்சு குளத்துக்கு இந்த தண்ணி வந்துட்டாலே ஒரு கிட்டத்தட்ட நாலே நாளுக்குள்ளே தண்ணி கிணறுகளை மேலே வந்துடும்.
ஆ. மேலே வந்துடும்ண்ணா.
ஆமாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ சரி. ஓ சரி.
பழையபடி எல்லா வழிக்கும் நல்லா பயன்படும். அந்த குப்பையை கூட பாருங்க கொண்டு வந்து இது உள்ள ஒரு மூலை குமிச்சிருந்தா மழை வெடிச்சு அடிச்சு.
ஓ மழை காலத்துக்கு முன்னாடியே குமிச்சிருந்துருக்கீங்க. எத்தனை டக்கர் குமிச்சிருந்தீங்க?
ஆமாம், அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு 70 ஏக்கர் கிட்ட குமிச்சிருந்தோம்.
ஓ இந்த கடனுக்குள்ள தான் குமிச்சிருந்துருக்கீங்க.
ஆமாம், குமிச்சிருந்தோம்.
ஆ சரி. அதுக்கப்புறம் என்னாச்சு?
அதுக்கு அங்கிட்டு மாறி வந்து திடீர்னு குளம் மழை பெஞ்சு இந்த ஊரணி வந்து பெருகிட்டுது.
ஓ ஒரே நாளையில் மழையில பெஞ்சு போயிடுச்சா?
பெருகின உடனே தண்ணி பூரா அந்த குப்பைகள் பூரா மிஸ் ஆகி தண்ணி பூரா கரையர்னு அந்த எல்லாம் கலந்து இதாகிட்டுது.
ஆ. ஓ சரி.
உடனே மோட்டரை வச்சு அடித்து சொட்டு நீர் கனெக்ஷன் கொடுத்து
ஆ. மோட்டர் வச்சு எங்கே அடிச்சீங்க?
மோட்ரு இந்த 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 ஊரணியில் அந்த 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 தண்ணியை பூராத்தையும் கொண்டு போய் எலுமிச்சுக்கு பாய்ச்சியாச்சு.
குப்பை. ஓ குப்பை தண்ணி வந்து அதிகமாக குப்பை வந்து தண்ணிக்குள்ளே மிக்ஸ் ஆனதுனால அந்த தண்ணியை கொண்டு போய் கிணத்துல விட்டீங்களா?
மிஸ் ஆனதுனால அந்த தண்ணியை கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் ஃபுல்லாக எலுமிச்சுக்கு
இல்லை டேரெக்டாகவே எலுமிச்சைக்கு விட்டீங்களா? கிணத்துக்குள்ளே போய்
அது நம்ம நேராக கிணத்துக்குள்ளே விட்டு கிணத்துக்குள்ளே வந்து சொட்டு நீருக்கு விட்டாச்சு, எலுமிச்சைகளுக்கு விட்டாச்சு.
சொட்டு நீர் மூலமாக எலுமிச்சைகளுக்கு விட்டாச்சு. அது ரிசல்ட் எப்படி இருந்தது?
அது பாருங்க நம்ம அந்த இதை கொண்டு போடுறதை விட அந்த தண்ணியை விட்டோன்னா அவ்வளோ ஒரு சிறப்பாக அந்த எலுமிச்சை இருந்து நல்லா அருமையாக இருந்து அந்த பூவெல்லாம் எடுத்துச்சு.
ஆ ஆ வந்திருக்குது. ம். ஓ சரி சரி. இப்போ நமக்கு வந்து எலுமிச்சை வந்து எத்தனை வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்களேன்.
இப்போ எலுமிச்சை வந்து ஒரு 1300 எலுமிச்சை இருக்கு.
1300 எலுமிச்சைகள் இருக்கு. இது எவ்வளோ வருஷம் ஆச்சு இந்த எலுமிச்சைகள் வச்சு?
ஆமாம், இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 800-900 எலுமிச்சை கிட்ட வந்து ஒரு 10 வருஷத்தை தாண்டியிருக்கோம்.
ஆ சரி.
பிறகு அதுக்கடுத்து இப்போ போட்டு இந்த அளவு ஒரு 10-300 மரத்துக்கு மேலே அது இப்போ காய்ப்புக்கு எல்லாம் வந்துருச்சு.
ஓ, அது எவ்வளோ வருஷம் ஆச்சு?
அது இப்போ 4வது வருஷம் நடந்துக்கிட்டு.
4வது வருஷம் ஆகுது. நம்ம ஏற்கனவே இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து செஞ்சிருந்தோம்.
வந்தியா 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 வந்தியா. ஆமாம்,
இப்போ இந்த குப்பை தண்ணிகளை வந்து நீங்க எந்த எலுமிச்சைகளுக்கு வந்து நீங்க விட்டுருந்தீங்க? எல்லாத்துக்குமே விட்டீங்களா? இல்லை விட்டீங்க.
எல்லா எலுமிச்சைக்கும் விட்டேன். ஆமாம்,
ம் சரி. இப்போ நம்ம அந்த எலுமிச்சைகளை வந்து பார்க்கலாமா, எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு?
பார்த்துருவோம்.
ஆ வாங்க போ.
ம்.